அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொன்பது வரைக்கும் ஸ்கொயர் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கா, அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் யூனிட் வேல்யூ, பக்கத்தில் ஒரு blank space, அப்புறம் unit place value square. So இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் ஐம்பத்தொன்று ஐம்பத்தொன்பது வரைக்கும் கரெக்ட் ஆன்சர் வரும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். ஐம்பத்தெட்டு square, so five square plus eight, ஒரு blank space, eight square. So answer வந்து த்ரீ த்ரீ சிக்ஸ் ஃபோர், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒன் not ஒன்லேருந்து ஒன் not nine வரைக்கும் ஸ்கொயர் பண்ணும்போது ரூல் என்ன அப்படின்னாக்கா, டென் பக்கத்தில் வந்து யூனிட் பிளேஸ் இன்ட்டு டூ, அப்புறம் ஒரு blank space, அப்புறம் unit place square. So example பார்த்தீங்கன்னா ஒன் not five, ten, அப்புறம் ஃபைவ் இன்ட்டு டூ, ஒரு blank space, அப்புறம் ஃபைவ் ஸ்கொயர். ஆன்சர் வந்து one one zero two five. So அதே மாதிரி வந்து ஃபோ ஃபா ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கால்குலேட் பண்ணாங்கனாக்கா, four square plus unit value unit place value minus one, பக்கத்தில் வந்து ten minus unit place value whole square. So இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி த்ரீக்கு ஹோல் ஸ்கொயர் சொல்கிறோம் பாருங்கள். Four square plus three minus one, அப்புறம் ten minus three whole square. Answer வந்து ஒன் எயிட் ஃபோர் நைன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.